ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நம்ம ஜாக்கி வந்து பாருங்கள் எப்படி பார்த்துட்ருக்குறான். நம்ம இந்த கொடி வெத்தலை Air potato வந்து ஆக்சுவலி நான் அதை முளைக்க வச்சுருந்தேன் கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் கேனில் தான் வச்சுருந்தேன், பிஸ்லரி கேனில். அதுக்கப்புறம் என் சகோதரி சொன்னாங்க, இதுக்குள்ளே வச்சோன்னா இலைகள் மட்டும்தான் அதிகமாகவே இருக்குமா தவிர காய்கள் வந்து விடாது அப்படின்னாங்க. ரெண்டு மூணு நாளாக சரியான மழைங்க. ஸோ நான் பாரு போட்டு கொஞ்சமான ஆழத்தை மாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே நம்ம வச்சிடலான்னு. இது வச்சுட்டேன்னா இங்கே வந்து நான் கயிறு கட்டியிருக்கேன். பாருங்கள், கயிறு கட்டி வச்சுருக்கேன். ஸோ இந்த கயிறுக்குள்ளே அப்படியே ஏறிடுச்சுன்னா அப்படியே மேலே ஒரு கயிறை கொடுத்து பாருங்கள், அப்படியே பந்தல் அமைச்சு வச்சுருக்கேன்னா இந்த பந்தலில் அப்படியே போட்டுற வேண்டியது தான். இங்கே பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அவரை, இதையும் கொடி தான் போட்டு வச்சுருந்தேன். ஓ, படர்ந்துட்டாங்க. இவங்களை இப்போ கிளியர் பண்ணி இதுக்குள்ளே நான் வச்சிடணும். அப்போ தான் இவங்க கரெக்டாக வருவாங்க. இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூக்குத்தி அவரை தான். ஏன் இந்த மாதிரி ஆயிட்டாங்கன்னு தெரியல. பட் மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. ஆனாலும் என்னமோ வாடி போயிருக்காங்க. இவங்களை இழுத்து நான் இதில் தான் வந்து முழுக்கவும் போட்டு விட்டேன். அதனாலயா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். ரொம்ப சோர்ந்து போயிட்டுருக்குறாங்க. ஓகே, ஆம், எனக்கு இது இப்போதைக்கு போனாலும் கவலை இல்லை. என்னன்னு தெரியல, இந்த குரங்குங்க ஏதாவது பண்ணி விட்டாங்களான்னு தெரியல. நிறைய காய்கள் இருக்குது. ஸோ இதை நம்ம விதைக்கு எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். எடுத்துகிட்டு வேறு போட்டு விட்டுறது தான் பெஸ்ட்டுன்னு எனக்கு வந்து தோணுதுங்க. நிறைய விதைகள் இருக்குது. ஸோ இங்கேயும் நான் வந்து சில அந்த சிறகு அவரை அதெல்லாம் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ இவங்களும் கொடி பிடிச்சிருக்காங்க. இவங்களை அப்படியே நம்ம கட்டி விட்டுட்டோம்னா இவங்க அப்படியே மேலே கூட வந்துடுவாங்க. அங்கே பாருங்கள், என்னம்மா ஆட்டம் போட்டுட்டு ரெண்டு பேரும் விளையாடிட்டுருக்குறாங்க. ஓகேங்க, நாம் இப்போது Air potato செடியை வந்து இதில் வச்சிடலாங்களா? நானே வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால என்னால் அது எடுத்துட்டு பண்ண முடியாது. நான் எல்லாம் வச்சுட்டு பிற்பாடு மறுபடியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல வேர் பிடிச்சிருந்ததுங்க. எனக்கே இதை எடுக்க மனசே இல்லை. பாரு, நான் குறுக்க போட்டு வச்சுருக்கேன். ஓகே, சாரிங்க, கரெக்டாக வீடியோ எடுக்க முடியல. யாரும் இல்லை எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
ஒரே கையில் தான் எடுத்துட்ருக்கிறேன். ஓகே, இந்த ஆழத்துக்குள்ளவே இதை வச்சாச்சு. இந்த வேர்களையும் இங்கே போட்டு விட்டுறலாம். இன்னும் ஆழம் எடுத்துருக்கலாமோன்னு தோணுது, பட்டு ஓகே வந்துடும். ஏன்னா மழை இருக்கிறதுனால தொடர்ச்சியாக வேர் பிடிச்சிட்டு வந்துடுவாங்க. நல்ல இடியோட கூடிய மழை. ஓகேங்களா? இப்போது இந்த கொடி இருக்குது. எல்லாம் இப்போ தாங்க நானே வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஒவ்வொரு ஒவ்வொரு காய்களை பற்றியும் எல்லாத்த பற்றியும் இப்போ தான் தெரிஞ்சுக்கிறேன் நான். ஸோ அதனால் என் வீடியோவில் கூடுமான அளவு எனக்கு இது தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எனக்கு தெரியாது, நான் இப்போ தான் கற்றுக்கிறதுனால. கற்றது கையளவு, கற்காதது கடல் அளவுன்ற மாதிரி ஏதோ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தாங்க பேபி கிளாஸ் மாதிரி கற்றுக்கிட்டு வரேன். ஸோ இதில் வந்து வெற்றிலை கிழங்குனுடைய கொடியை வந்து நாம் வெற்றிகரமாக படர விட்டுட்டோம். ஸோ இது பழைய கொடி, பட்டு இருக்கட்டும். இதுவும் மற்ற புதிதாக வந்து துளுத்து வர கொடிகளுக்கு இது வந்து பிடிச்சு வர கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்திங்கன்னா இது பிடிச்சிருக்கு. தனியாக தான் துளுத்து வருதுன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த கிளையிலேருந்தே வருது. ஸோ இதை நாம் இங்கே போட்டு விட்டுருவோம். ஓகேங்களா? ஓகே, போட்டாச்சு. இங்கே கொஞ்சம் இது அப்படியே பிடிச்சிச்சின்னா மேலே அப்படியே பிடிச்சிக்கும். ஓகேங்க, இது என்னன்னு பார்க்குறீங்களா? அசோலா. ரொம்ப நாள் தேடல், ஆனால் இது கிடச்சிது. இதை நான் இப்போதைக்கு எதுக்குமே வந்து நான் யூஸ் பண்ணல. பட் அந்த ஆசைக்காக நான் வச்சிட்ருக்கிறேன். ஆக்சுவலி நான் வீடியோவில் பார்த்த வரைக்கும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கும் மாடுக்கும் கோழிக்கும் தீவனியாக தருவாங்க. எங்கிட்ட கோழியெல்லாம் இருந்தது. பாம்புகளுடைய தொல்லைகள், நம்ம நல்லா வளர்ப்போம், ஆனால் நாய்ங்கெல்லாம் அதை ரொம்பவே வந்து பிடிச்சிடுதுங்க. அதனால் நான் அதை அந்த இன்ட்ரெஸ்ட்டே எனக்கு போயிடுச்சு. கடைசி வரைக்கும் ஒன்றையும் நான் வந்து கட் பண்ணதே கிடையாது. மஞ்சள் பாருங்கள் எவ்வளோ கெத்தாக சூப்பராக வந்திருக்கு. சரியான மழைங்கிறதுனால இந்த சாமந்தி எல்லாமே உடஞ்சி போச்சு. உடஞ்சதை தான் நான் மறுபடியும் இங்கே வச்சு விட்டேன் இந்த லெமன் கிட்ட. ஸோ இதுவும் உடஞ்சிடுச்சு. ஆக இதையும் எடுத்துட வேண்டியது தான். நம்மளே உடச்சி கூட வச்சுடுவோம். மழை சீசன் இல்லைங்களா, ஸோ அதனால் நமக்கு உடச்சி வச்சாலும் வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். உடச்சியாச்சு. நாம் இதை வந்து நட்டு வச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ நான் சாமந்தியை இந்த பாட்டுக்குள்ளே தான் சொருகி வைக்க போகிறேன். வந்துடுவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா முன்னாடியே நான் வச்சுருந்தேன், அங்கேயும் இப்படி தான் அங்கே சொருகி வச்சேன், அது அப்படியே வந்துடுச்சு. இது மழைங்கிறதுனால ஒரு நம்பிக்கை வந்துடுவாங்கன்னு. இந்த லாஸ்ட்லேயே வச்சுருவோம். Okay, super. ஓகேங்க, முடிச்சிட்டோம். கூடுமான அளவு வேலைகளை முடிச்சாச்சு. இந்த மாமரம் சாப்பிட்டுட்டு ஒரு விதையை போட்டேன், அது அப்படியே வந்துடுச்சு. நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஒட்டு மரத்தில் விடுற கனியை விட அஞ்சு வருஷம் நாம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா கொடுக்குற கனிகள் வந்து அவ்வளோ மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யூடியூப் சேனலில் தான் நான் வந்து கேள்விப்பட்டேன். எங்களுடைய கார்டனிங் குரூப்லேயும் நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் ஷேர் பண்ணிப்போம். ஸோ அங்கேயும் ஒரு சகோதரி வந்து சொல்லியிருந்தாங்க, விதை தான் போட்டாங்களாம். அந்த விதையில வந்து அவ்வளோ பலனே இல்லை, இது காயே தரலையே, இதை எடுத்து போட்டுருவோமா அப்படின்னு நினச்சாங்களாம். ஒட்டு மரத்தில் ரொம்ப சீக்கிரமாக நமக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்தில் வந்து காய் வந்துடும். ஆனால் நம்ம விதை போட்டு வர மரங்களில் வந்து பார்த்திங்கன்னா காய் வர்றதுக்கு கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆகுங்க. ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து கனி கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது விதை போட்டது தான். அதுக்கப்புறம் சக்கரை குட்டி மாங்காய் ரொம்ப சின்னதாக இருக்கும் இல்லைங்களா, ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதையும் போட்டு வச்சுருக்கேன். இது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பர். ஸோ இங்கே நிறைய வந்து இலைகள் இருந்தது. சும்மா எதுக்கு வளர்கிற சத்தெல்லாம் அதுக்கு போகும்னா இந்த இலைகள் எல்லாம் இங்கே உடச்சிட்டு இங்கே நான் வச்சதும் பாருங்கள், எனக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ரூட்டு வந்திருக்குதுங்க. இது ஒன்று, இது ரெண்டு, தெரியுதுங்களா? இது ஒன்று, இது ரெண்டு, இது இது மூணு, இது நாலு சென்டரு, இது வந்து அஞ்சு. ஓகேங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. எங்கள் கையால் கத்திக்கிட்டே இருக்கிறான். ஓகேங்க, தேங்க்யூங்க. Happy gardening.